இன்று நமது பசியில்லா தமிழகம் அன்னை ஃபாத்திமா அலி அன்பு இல்லத்திற்கு காலை உணவு வழங்கியிருக்காங்க. தென்காசி உதவிக்கரங்கள் மூலமாக ஆஹ், நமது சகோதரர்கள் வந்து நமது அன்பு இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கியிருக்காங்க. தென்காசி உதவிக்கரங்களுக்கும் அஹ், அந்த உதவிக்கரங்கள் ந- நிறுவனத்தில் ப- பங்களிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஹ், பசியில்லா தமிழகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அன்பார்ந்த உறவுகளே, இன்று தென்காசி உதவிகரங்கள் சார்பில் பசியில்லாத தென்காசி என்று செயல்படக்கூடிய முதியோர் இல்லத்தில் முதியோருக்கான காலை உணவதை தென்காசி உதவிக்கரங்கள் சார்பில் நாம் வழங்கினோம். அந்த முதியோருக்கு வழங்கும்போது உண்மையிலேயே இப்படி நடத்துகின்ற அந்த நிறுவனத்துக்கு நமது சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பணிகள் தொடர தென்காசி உதவி கரங்களுக்கு உங்கள் ஆதரவுகளை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அன்பு சகோதரன் சுலைமான் சேட்டுடன் கொலம்பஸ் மீரான்.